ஹாய்ங்க, பாப்பாஸ்ரீ சேனலின் இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மழை விட்டு ரெண்டு நாள் ஆகுது. இப்போ மழை இல்லை. உங்கள் ஊர்லேயும் மழை இல்லைல்ல? இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூலிகை தாங்க, ரணக்கல்லி அப்படின்னு சொல்லுவோம். ரணக்கல்லி வந்து குரோட்டன்ஸாக வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு ரணக்கல்லி இருக்குது. கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சாம்பல் நிறத்தில் வந்து ஒரு மாதிரி ஒரு சிமெண்ட்டு க்ரீனில் மேலே வந்து சாம்பல் நிறத்தில் வெள்ளையாக வந்து அது மேலே மெழுகு பூச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் தாமரை இலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரணக்கல்லி வந்து சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை வந்து அகற்றக்கூடியதில் பெரும் பங்கு வகிக்கிறது. இதை பாருங்கள், இதுவும் நம்ம வந்து கிள்ளி வச்சோம்னாலே வந்துடும். ஒரே ஒரு லீஃபை வந்து கட் பண்ணி நம்ம வந்து மண்ணில் வச்சோம், சும்மா அது மண்ணில் கடந்ததுன்னா கூட வந்து வேர் விட்டு வந்து வளர ஆரம்பிச்சிடும். இதனுடைய அந்த ரணக்கல்லி வந்து கட்டி போட்டால் குட்டி போடும். இந்த நுனியிலெல்லாம் வந்து என்ன இருக்கும், சீடு இருக்கும். இதுலேயும் வந்து சீடு வருங்க. ரொம்ப நல்ல முத்தின இலையில இந்த அருகு ஓரமெல்லாம் இருக்கு இல்லையா, இதுலெல்லாம் வந்து பள்ளம் பள்ளமாக வந்து புள்ளி புள்ளியாக வந்து தெரியும். இது வந்து இளம் செடி அப்படிங்கிறதுனால தெரியலை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா, இது வச்சோம்னாலே வந்து தானாகவே வந்து வளரக்கூடியது தாங்க. இது இந்த இதில் வச்சு ரொம்ப நாளாச்சுது. இதனுடைய பாட் வெயிலில் வந்து இந்த பிளாஸ்டிக் டப்பா வந்து இதாயிடுச்சுது. இங்கே பாருங்கள், கீழே இதனுடைய காம்புகள் இலை இதெல்லாம் விழுந்து தனித்தனி இலைகளாக செடிகளாக வந்து வளர்ந்துருக்குது. அதே மாதிரி நம்ம எல்லாருமே இந்த செடியை வந்து வளர்க்கலாம். ஈஸியானது தான். இதுக்காக தனியாக சிரமம் எடுத்துலாம் நம்ம வந்து வளர்க்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. இது டெய்லி ஒரு மூணு நாளைக்கு அல்லது ஒரு வாரத்திற்கு சைஸ் வாரியாக இந்த சைஸில் எடுத்தோம் அப்படின்னாக்கா இதுக்கு அடுத்த சைஸ், இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல காலைலங்காட்டி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா, காஃபி டீ குடிக்கிறதுக்கு முன்னால் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா வயிற்றில் இருக்கக்கூடிய, அதாவது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை வந்து அது கொஞ்சம் பெரிய கல்லாக இருந்ததுன்னா கூட ஒரு ஏழு எம்எம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அஞ்சு எம்எம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அளவில் உள்ள கற்களை கூட வந்து வெளியேற்றுவதில் கரைச்சி வந்து வெளியில் கொண்டு வரதில் இந்த இலைக்கு வந்து தனி சக்தி இருக்குதுங்க. இது வந்து யாருடைய ஆலோசனையும் இல்லாமல் நம்மளே வந்து சும்மா ப்ரிவெண்ட்டாக கூட நம்ம வந்து எடுத்து சாப்பிட்லாங்க. ஒரு புளிப்பு சுவை இருக்கும் இதில். நான் சாப்பிட்ருக்கிறேன் இது. அதனால் வந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து இந்த இலையை வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ரணக்கல்லி இலைகள் வந்து புண்ணை உடம்புல இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றக்கூடியதாக இருக்குது. இதனுடைய சாறை எடுத்து கசக்கி சாறை எடுத்து போட்டோம் அப்படின்னாக்கா மஞ்சள் காமாலை நோயை வந்து கீழாநெல்லி இலைகளைப் போலவே வந்து இதுவும் குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தாவரமாக இருக்குது. இந்த மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அன்னைக்கு நம்ம வந்து இறைச்சி, மீன், பால் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. அதை மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். தினம் ஏழு இலைகளை வந்து சாப்பிட்லாம். நம்ம மூ மூணு நாட்களில் தொடர்ந்து சாப்பிட்டோம்னாக்கா சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை வந்து கரைத்து வெளியேற்றக்கூடியதாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா பூஞ்சை நோய்கள் எல்லாம் வந்து, அதாவது ஸ்கின் இரிட்டேஷன்ஸ்லாம் வருது இல்லையா, தேமல் மாதிரிக்கே அந்த மாதிரி பூஞ்சை நோய்கள், சரும நோய்கள் எல்லாம் தீர்க்கக்கூடியதாக இந்த மூலிகை வந்து நமக்கு பயன்படுகிறது. இதை வந்து புண்கள் மேலே தடவுனாக்கா நல்ல பலன் கிடைக்குதுங்க. இதில் வேறு ஏதாவது ப பயன்கள் இருக்குது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். Happy gardening.